மக்களே, நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே மேட்டூர் சூப்பர் சர்வீஸோட பேக்கிங் தாங்க. ஆஸ் it is open பாக்ஸாகவே நீங்கள் அனுப்புவீங்களா நிறைய பேர் கேட்குறீங்க. ஆமாங்க, ஓப்பன் பாக்ஸாக தான் எல்லா ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லா ஊருக்குமே போயிட்டுருக்கு. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அதோட பேக்கிங் தான். வீக்லி ஒன்ஸ் மட்டும்தான் இது டிஸ்பேச் பண்ணுவோம். ஸோ வீக்லி ஒன்ஸ் நாங்கள் டிஸ்பேச் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இது எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த plants யார் யாருக்கெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் போடுறேன். உங்கள் பார்சல் இதில் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஊரில் எம்எஸ்எஸ் இருக்குது, நீங்கள் எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே என்னென்ன plants ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒசூர் போகிற பார்சல் தாங்க. ஒசூர் வந்து கர்நாடகா பார்டர், பெங்களூர் பார்டர், தமிழ்நாட்டு பார்டர். ஸோ அங்கே வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து செண்பகப்பூ ஒயிட் ஒன்றும் ஆரஞ்சு ஒன்றும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது கூட பன்னீர் பட்டன், நல்லா வாசனையாக இருக்க பன்னீர் பட்டனும் செவன் டேஸும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஃபுல்லாகவே வச்சு காம்பேக்டாக பேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அடுத்த பார்சல் பார்த்தீங்கன்னா பெங்களூர் போயிட்டுருக்குறதுங்க. அதாவது பெங்களூர் போயிட்டுருக்கு. இதில் வந்து கிட்டத்தட்ட செவன் டு எயிட் plants கிட்ட இருக்குது. ஆந்திரா பன்னீர், காஷ்மீரி rose, blue daisy, தென் வந்து எல்லோ கலர் rose, கிருஷ்ண கமலம், தென் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் பட்டன் நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு ரெண்டு பாக்ஸாக போட்டிருக்கு. ரெண்டு பாக்ஸுமே உங்களுக்கு தனித்தனியாக one sixty five one sixty five வாங்குவாங்கங்க. இதில் ஒரு மூணு செடி தான் இருக்குது. இதில் வந்து அஞ்சாறு செடிகள் இருக்குது. எத்தனை செடி இருக்குன்றது கணக்கு கிடையாது, எத்தனை பாக்ஸ்ன்றது தான் கணக்கு. இது எப்போவுமே நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறது தான், இதை மைண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி போயிட்டு இருக்கிறதுங்க. கோவில்பட்டிக்கு போயிட்டு இருக்க செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா செண்பகம், பச்சை மல்லி and Arabic paneer rose, lotus அதாவது தாமரை ரெண்டு, தென் வந்து வெத்தலை கொடி ரெண்டு. இதுதான் இவங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறது இவங்க. தென் அடுத்து வந்து வண்டலூர் போயிட்டுருக்கிறது. சாரி, ஆ வண்டலூர் வடலூர் நினைக்கிறேங்க. அங்கே போயிட்டுருக்கிறது. இதில் வந்து ஆல் டைம் மாங்காய் ஒன்று, அதுக்கப்புறம் சப்போட்டா ஒரு செடி, rose மல்லி, வாட்டர் ஆப்பிள், நாலு செடி தான் இவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. தென் இது வந்து காஞ்சிபுரம் போயிட்டுருக்கிற செடிகள்ங்க. காஞ்சிபுரம் போயிட்டுருக்க செடிகளை வந்து ஆந்திரா பன்னீர் செவன் டேஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேண்டா பட்டன், தொட்டா சினிங்கி எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. தென் தூத்துக்குடி போயிட்டுருக்க செடிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாத்துக்குடி செடி, செவன் டேஸ் செடி, அதுக்கப்புறம் இல்லை உள்ள இன்னும் ரெண்டு மூணு செடிகள் இருக்குது, ஃபேரி rose அந்த மாதிரி எல்லாமே. இந்த மாதிரி எல்லா ரோஜா செடிகள்லேருந்து பழஞ்செடிகள் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு அனுப்பலாம். தென் ரெண்டே ரெண்டு அத்தி செடி எந்த ஊருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியாத்தம் போயிட்டுருக்குங்க. பார்த்தீங்களா காய்களோடவே அத்தி செடிகள் ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒன்றுத்துல காய் இல்லை, ஒன்றுத்துல காய் இருக்குது. ரெண்டு செடிகள் அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, ரெண்டுமே அனுப்பியாச்சு. தென் அடையார் பார்சல் தாங்க. அடையார் பார்சல் சென்னையில் இருக்க அடையார். இதில் வந்து ஜாதி மல்லி ரெண்டு கேட்டிருந்தாங்க, தொட்டா சினிங்கி ரெண்டு கேட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் அடுக்கு மல்லி, தென் வந்து பாரிஜாதம் இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பாரிஜாதத்துலலாம் மொட்டுக்களோடவே அனுப்பியிருக்கோம். ஸோ ஹெல்த்தியாக சூப்பராக plants எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா புரசைவாக்கம் போயிட்டுருக்குங்க. சென்னையில் இருக்க புரசைவாக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம், பன்னீர் புஷ்பம், rose மல்லி, ப்ளூ டெய்ஸி, கிருஷ்ண கமலம், பிரம்ம கமலம், அதுக்கப்புறம் பாரிஜாதம், லாவெண்டரு, samanthi எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் பாக்ஸ் ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக ரொம்ப ஹைட் ஹைட்டாக plants எல்லாம் வச்சு அமைச்சிருக்கோம். தென் அடுத்து இதுவுமே ஒரு குடியாத்தம் பார்சல் தாங்க. இந்த பார்சலில் வந்து பார்த்தீங்கன்னா அரளி, செம்பருத்தி ஒரு அஞ்சு கலர், துளசி செடி, தென் வந்து மணி பிளான்ட் செடி ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு வச்சாச்சு. ஸோ சேஞ்சிங் ரோஸும் ஒன்று இருக்குது. தென் அடுத்த பார்சல் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் போகிற பார்சல் தாங்க. நாகப்பட்டினம் பார்சலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேரி rose, கிரிக்கிரி orange, ice cream rose, soil மண், அதுக்கப்புறம் வந்து லாவெண்டர் செடி, இன்னும் நிறைய plants எல்லாமே பேக் பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு. அது எல்லாமே உள்ளே இருக்குது. எனக்கு ஆக்சுவலாக ஃபுல்லாகவே என்னால் கவர் பண்ண முடியல. ஸோ இது வந்து நாகப்பட்டினம் போயிட்டுருக்குறது. இந்த ஜாதி மல்லி எல்லாமே அடையாருக்கு தாங்க போயிட்டுருக்கு. பத்து ஜாதி மல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் பேக் பண்ணல. பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இது வந்து திருத்துறை பூண்டிக்கு போயிட்டுருக்குதுங்க. திருத்துறை பூண்டிக்கு ஆக்சுவலாக ரெண்டு பாக்ஸ் போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் செடி, அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா rose செடி, ஃபேண்டா rose, அதுக்கப்புறம் marvel orange, H D rose, button rose அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் ரோசஸ் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து சங்கரன் கோயில் பார்சலுங்க. சங்கரன் கோயில் பார்சலில் ரெண்டே ரெண்டு செடிகள் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. Paneer rose and seven days rose. Paneer rose தொட்டியில் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய பாக்ஸாக வச்சு அவங்களுக்கு அனுப்பிச்சாச்சு. அடுத்து பார்க்குறது வந்து திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு, சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு இருக்க செடிகள்ங்க. ஸ்டார் ஃப்ரூட்டு, ஸ்டார் ஃப்ரூட்லாம் ஸ்டாக் காலி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே ஸ்டாக் வந்தால் தான். தென் வந்து பேஷன் ஃப்ரூட், பேஷன் ஃப்ரூட்லலாம் ஃப்ளவரோடவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டிருந்தாங்க, க்ரோ பேக் கேட்டிருந்தாங்க. க்ரோ பேக்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் இப்போ அவைலபிளாக இருக்குது. தென் rose மல்லி, அடுக்கு மல்லிலாம் கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே வச்சுருக்கோம். இதுவுமே அவங்களோட பார்சல் தான். இது ரெண்டு பார்சல், ரெண்டு பாக்ஸ் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபோர் plants கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பாட்டு, க்ரோ பேக் எல்லாம் சேர்த்து தாங்க. இதில் வாட்டர் ஆப்பிள், செண்பகம், அதுக்கப்புறம் ஸ்வீட் செர்ரி, செம்ம ஸ்வீட்டாக இருக்குங்க இந்த செர்ரி. இப்போ காய் எடுக்க ஆரம்பிக்கிற சீசன் தான். செவன் டேஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. தென் அடுத்த பார்சல் வந்து ஈரோடு போயிட்டுருக்கிறது. இதில் வெறும் சாயில், கோகோ பித்து, ஒரே ஒரு பிளான்ட்டு rose மல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்கங்க. உங்களுக்கு சாயில், ஃபெர்டிலைசர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. தென் அடுத்து இது வந்து ரீபாட் பண்ணி கேட்க சொன்ன கேட்டிருந்தாங்கங்க. ஒரு எயிட் இன்ச் பாட்டில் plants எல்லாம் ரீபாட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம போட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் போயிட்டுருக்கு. So balloon rose, black rose, அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா rose, இன்னொரு rose மொட்டாக இருக்குங்க. இது என்ன ரோஸுன்னு தெரியல. ஸோ இந்த rose எல்லாமே அவங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பாக்ஸாக போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா மேண்டிவில்லா ரெட் கலர். இது ஒரே ஒருத்தருக்கு தான், ஒரே ஒரு செடி போயிட்டுருக்கு.
திருநெல்வேலி போயிட்டுருக்குங்க. ஸோ அடுத்து பார்க்குற பேக்கேஜ் வந்து யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் போயிட்டுருக்கிற செடிகள் தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ளூ டெய்ஸி, அதுக்கப்புறம் பத்தடுக்கு மல்லி, ஒரு samanthi ரெண்டு கலர், மெடிசினல் பிளான்ட்டில் மறி கொழுந்து, ரோஸ்மெரி எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் லாஸ்ட் நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை பார்சல். சரிங்க, இதுக்கப்புறமும் ஒரு பார்சல் இருக்குது, நான் லாஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன். இது வந்து சென்னை பார்சலில் வந்து ஒயிட் பன்னீர் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது ஒயிட் பன்னீர். இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. So blue daisy, blue daisy single layer double layer ரெண்டு நிறைய கேட்டுட்ருக்கீங்க. பட் ஃபுல்லாக பட்ஸாக இருக்கிறதுனால சிங்கிள் லேயர் இருக்கிறது சான்ஸ் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்த்துட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு லோட்டஸ் பிளான்ட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்லி செடிகளையும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அட்லாஸ்ட் நீங்கள் வந்து மதுரை ஃபாத்திமா காலேஜுக்கு போயிட்டுருக்கிறது சாத்துக்குடி, ஜாதி மல்லி, பச்சை மல்லி, வாழைக்கன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெத்தலை, பெப்பர்மின்ட்டு, நாகதாரி, மண், அதுக்கப்புறம் வர்மி கம்போஸ்ட் இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பேக் பண்ணியாச்சு. சூப்பராக ஹெல்த்தியான plants எல்லாமே பேக் பண்ணியாச்சு. எல்லாமே லோடும் ஏற்றிட்டுருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ ஷிப் ஆகிடும். ஷிப் ஆகிட்டு உங்களுக்கு வந்து பில் வந்து நார்மல் மெசேஜ் மூலியமாக வந்துடும். மெசேஜ் மூலியமாக வந்துச்சுன்னா க்ளீனாக செக் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு வெயிட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.